வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன், தண்ணி குடிச்சிருப்பீங்கள், அல்லது வந்து தேத்தண்ணி குடிச்சிருப்பீங்கள், அல்லது சோட்டீட்ஸ் சாப்பிட்ருப்பீங்கள், பிஸ்கட் சாப்பிட்ருப்பீங்கள், ஏதோ உங்களோட பசியை வந்து போக்கியிருப்பீங்கள். ஆனால் இந்த உலக பந்தில் நாங்கள் இருக்கிற அதே நிலையில் இந்த காஷாவில் பலஸ்தீனிய மக்கள் உணவுக்கு வழியின்றி பெரியவர்கள் முதல் பிஞ்சுகள் வரை ஏங்கி நிற்கின்றன. பெரிய கொடிய உணவு பஞ்சமல்ல, உணவை தடுத்திருக்கிறார்கள். வேண்டுமென்றே தடுத்து அந்த பிராந்தியத்துக்கு, காசா பிராந்தியத்துக்கு உணவு போகாமல் தடுத்து, மருந்து போகாமல் தடுத்து, கேவலம் குடிதண்ணீர் போகாமல் தடுத்து, சின்னம் சின்னம் பிஞ்சுகள் கருகி விழுந்து கொண்டிருக்கின்றன, மடிந்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்திலே நடக்கின்ற மிக கேவலமான கொடூரமான ஒரு செயல், நவீன உலகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மிக கேவலமான செயல். செவ்வாய்க்கு சட்டலைட் விட்டு நீர் இருக்கின்றதா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த நவீன உலகத்திலே ஒரு நீர் இல்லாமல் ஒரு இனக்குழுமம் தடுக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறது என்று நிற்கின்ற போது வேதனை தான் வருகின்றது. அங்கே சின்னம் சிறுவர்கள் வந்து உடல் எலும்பும் தசையுமாக காணப்படுகிறார்கள், நீண்ட வரிசையில் இருக்கின்றார்கள். இதெல்லாம் முள்ளிவாய்க்கால் நேரத்திலே வந்து இறுதிப்போர், ஈழத்திலே 2009 இறுதிப்போரை நினைவுபடுத்துவதாக அமைகின்றது. உண்மையாக ஈழத்தமிழர்கள் உலகத்திலே எங்கு பறந்து வாழ்ந்தாலும் இதை ஷேர் பண்ணுங்க. சும்மா எங்கண்ட நினைவு நாளை மட்டுமே கொண்டாடி போட்டு அப்படியே பதுங்கி இருக்காதீங்க. எங்கண்ட இனத்தை போல நாங்கள் துன்பப்படைக்க இப்படித்தான் உலகம் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டும் களியாட்டங்களையும் தாங்களும் சாப்பிட்டு உண்டு கழித்து கொண்டிருந்ததால் தான் ஷேர் பண்ணாம விட்டதால் இதில் பிரச்சனை. இப்போ எங்களுக்கு ஒத்த அதே இன அவலம் வந்து அங்கே நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு ஐநா அறிவிச்சிருக்குது, உணவு வழங்கப்படாமல் தடுக்கப்பட்டால் 14,000 சிறுவர்கள் 48 மணி நேரத்துக்குள்ள செத்து போவார்கள் என்று அறிவித்திருக்குது. இதை அறிவிக்கிறதுக்கு தான் ஐநாவா? இல்லை, நான் கேட்குறேன், எல்லாம் செத்து முடிஞ்சா பிறகு எல்லாம் இதன்னா பிறகு ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு பிறகு பிரேரணை கொண்டு வந்து இந்த உணவு போகாமல் செத்து 14,000 குழந்தை செத்தது, அதுக்கு நாங்கள் விசாரணை எடுக்க போகிறோம்னு திருப்பி ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு பிறகு விசாரணை எடுக்கிறதுக்கு ஐநா இருக்குது. என்ன தடுக்கலாது ஐநாவால்? அங்கே வாழ்றது மக்கள், சிறுவர்கள். இந்த சிறுவர்கள் நீண்ட வரிசையிலே நிற்கிறார்கள் தங்களுடைய பாத்திரங்களை ஏந்தி கொண்டு. ஆனால் அது வழங்குவதற்கு கிடாரங்களை வலித்து கொட்டி வழங்க முடியாத நிலைமையிலே அந்த மக்கள் இருக்கிறார்கள். முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் கஞ்சியை காய்ச்சி கொடுத்தோம். மக்கள் உளவாவது ஒரு நாக்கிலே வந்து கஞ்சி பட்டதாக இருந்தார்கள். ஆனால் இங்கே கிடாரங்களையும் வலித்து கொட்டி அந்த ஏந்துகின்ற சிறுவர்களை பார்க்கின்ற பொழுது மனம் வேதனை அளிக்கின்றது.
ஒரு இன அழிப்பையும் இப்படியான சந்தர்ப்பங்களை கடந்து வந்த இனமாக நாங்கள் இதை கவலை கொள்ள வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதற்கு இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். முதலிலே இந்த அவலங்களை வெளி உலகுக்கு கொண்டு வர இதை நாங்கள் ஷேர் பண்ண வேணும், மற்றவர்களுக்கு பகிர வேணும், இதுக்கு எதிராக குரல் கொடுக்க வேணும். அந்த மக்களுக்கு ஒரு ஆதரவாக சாப்பாடு கொடுக்கணும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் பதிவிட வேணும். இதை விட்டு நாங்கள் வேறு ஏதோ கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். முள்ளிவாய்க்கால் மே 18 வாரத்தை வந்து அப்படியே கொண்டாடி போட்டு எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை என்று சொல்லி போட்டு நாங்கள் அப்படியே படுத்திருக்கிறோம். ஆனால் எங்களை மாதிரி ஒத்த ஒரு இனத்துக்கு இப்போ நவீன உலகத்தில் எங்களுக்கு நடந்தது 21ஆம் நூற்றாண்டு நவீன உலகத்தில் இப்போ அதுக்கு பிறகு இப்படி 16 வருஷத்துக்கு பிறகு இன்னும் ஒரு இனத்துக்கு நடந்து கொண்டு இருக்க நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. எல்லாரையும் குரல் கொடுக்க வைக்க வேணும். அந்த சிறுவர்களுக்கு உணவு கிடைக்க வேணும். ஒடுக்குமுறையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சின்ன சிறுவர்களை அடக்கி ஒழித்து என்ன செய்ய போகிறீர்கள்? அங்கே ஒரு அமைச்சர், இஸ்ரேலில் ஒரு அமைச்சர் பேசியிருந்தார், ஒரு பெண்மணி. அதுவும் பலஸ்தீனர்கள் வயிற்றிலே சுமப்பது வந்து பிள்ளை பலஸ்தீனியர்கள் அல்ல, விஷப்பாம்புகளை என்ற கருத்தினால்தான் எத்தனையோ குழந்தைகள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இவ்வளவுக்கும் போராடுவது தங்களுடைய சுதேச நிலத்துக்காக. ஆகவே எங்களைப் போல பசி பட்டினியால் நீண்ட வரிசையில் குழந்தைகள் உட்பட பெண்கள் உட்பட அனைவரும் நிற்கின்றார்கள் தங்கள் சொந்த தேசத்திலே நிலத்தை விட்டு அகலாம். அந்த இனத்திற்கு இந்த அவலங்களை சந்தித்த ஈழ இனமாக நாங்களும் எங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். எங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாட்டிக்கும், எங்கள்கிட்ட ஒரு அரசோ எங்கள்கிட்ட ஒரு இதோ ஒன்றுமே இல்லாட்டிக்கும் புலம்பெயர் இதுகள் வந்து வந்து அந்த இடத்துக்கு ஒரு அரசுமே கொண்டு போய் கொடுக்கலாம ஒரு துற்ப நிலைமை இருக்குது. பக்கத்தில் எத்தனையோ முஸ்லீம் நாடுகள் இருக்குது, செல்வம் கொளித்த நாடுகள் இருக்குது. ஒன்றும் செய்யலாமல் இருக்கிறவன்டா இந்த உலக ஒழுங்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க வேதனையாக இருக்குது. புதிய பொப்பாண்டவர் வந்துட்டாருன்னு தூக்கி கொண்டாரோம், அதை நியூஸாக பகிர்றோம். ஆனால் இப்படி ஒரு அதே சமூகத்தில் வந்து ஒரு இனம் வந்து பசிக்கு நீண்ட வரிசையில் நிற்குது, உணவில்லைன்றேக்கல, அதை நாங்கள் பகிர மாட்டோம். இதாண்டா நாங்கள் கேவலங்கட்ட மனித இனம் இந்த உலகத்தில் வாழுது. ஆகவே நானும் சாப்பிட்ட நிற்ப வயிறார, நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க, இல்லை நீ சாப்பிட போகிறதா இருப்பீங்கள். அந்த பிள்ளைகளையும் மனதில் இருத்தி நீங்கள் சுயமாக பகிருங்கள், இல்லை இந்த பதவியாவது பகிர்ந்து அவர்களுக்கு ஆதரவை தெரிவியுங்கள். ஐநா உட்பட அனைத்து நாடுகளினும் கதவுகளும் கண்களும் நீதி தேவையின் கண்கள் திறக்கட்டும். இந்த பச்சை பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை கொடுக்காம என்னடாப்பா அப்படி ஒரு ஆக்கிரமிப்புன்னு எனக்கு விளங்க இல்லை. மிகவும் துன்பியல் சம்பவம், மனதை நெகிழ வைக்கின்ற அறுத்து போடுகின்ற சம்பவம். அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கிடைக்க வேண்டும். அறிக்கை வர்றதுக்கு தான் ஐநா இருக்குது. 48 மணி நேரத்துக்குள்ள 14,000 சிறுவர் செத்து போடணும் சாப்பாடு போடி ஏன் அனுப்புங்க வேண்டாம். சரி, வேதனையா இந்த உலகம் என்ன மாதிரி இயங்குன்னு வேதனையா. கொஞ்ச நாள்லேயே அழிய போகுது ஆட்டம், மனிதன் ஆட்டம்.
அதுக்குள்ளே இவ்வளவு பிள்ளைகளை பட்டினி போட்டு. தயவு செய்து இந்த அவலங்களை ஷேர் பண்ணுங்கள். எங்களால் முடிந்தவரை பார்ப்போம், அவர்களுக்கு ஆதரவாக இருப்போம். நன்றி, வணக்கம்.